அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க பார்க்க போறோம்? வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன் மக்கள் பேறு அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சிந்திக்க முடியுது? சொல்றாரு பாருங்க, ஒரு குடும்பத்தின் பயன்பாடுகள் இருக்கு இல்லையா, அதுல தலையாய இது யாரு அப்படின்னா குடும்ப தலைவி, மனைவிமார்கள். அப்படி அந்த மனைவிமார்களை சொல்றாரு பாருங்க, ஒருவனுக்கு நற்குணங்களும் நல்ல செயல்களையும் உடைய மனைவிகள் அமைவது இறைவன் கொடுத்த வரம். அப்படி அவர்கள் வெறும் மனைவிகளாக மட்டும் அல்லாமல் நல்ல குழந்தைகளை இந்த உலகிற்கு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த உலகிற்கு தலைமுறையினருக்கு நம்ம விட்டு செல்லணும் அப்படின்னு ஆக அற்புதமா சொல்றாருங்க. அப்படி நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் மீண்டும் ஒரு முறை நாம் பொறுமையா வாசிக்கிறேன், உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சொல்றாரு பாருங்க, மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன் மக்கள் பேறு அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.